குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். இன்று இந்த வீடியோவில் பிறக்கவிருக்கும் புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளிநாடு செல்லும் யோகம் எந்தெந்த ராசியினருக்கு என்று காணவுள்ளோம். இன்று நிறைய பேரின் கனவு உயர்கல்வி அல்லது வேலைக்காக வெளிநாடு செல்ல வேண்டும் என்பதுதான். ஆகையால் இந்த வருடம் உங்களின் கனவு நிறைவேறுமா என்று தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு பிரகாசமாய் உள்ள ராசிகள் கடகம், சிம்மம், துலாம் மற்றும் விருச்சிகம் ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த நான்கு ராசியினர் பெறும் பலன்கள் யாவை என ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக காணலாம் வாங்க. கடகம். அன்பான கடகராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். வேலை அல்லது படிப்பிற்காக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டு. சுப விரயங்கள் உண்டாகும். தந்தையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. தந்தை வழி சொத்துக்களால் சிக்கல்கள் ஏற்படும். திருமண பேச்சுவார்த்தைகளில் தடை தாமதங்கள் உண்டாகும். ஆண்டின் பிற்பாதியில் உடல் நல தொந்தரவுகள் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் எந்த பிரச்சனையும் இல்லை. எனினும் உடல் நலத்தில் கவனம் தேவை. அம்பாளுக்கு செவ்வாய் மற்றும் வெள்ளிதோறும் விளக்கேற்றி வழிபட்டு வரவும். ஞாயிறுதோறும் விநாயகருக்கு யமகண்ட நேரத்தில் அருகம்புல் அல்லது தர்ப்பைப்புல் மாலை சாற்றி விளக்கேற்றி வழிபட்டு வரவும். நன்மை உண்டாகும். சிம்மம். அன்பான சிம்மராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் படிப்பு அல்லது வேலைக்காக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்ல முயற்சித்தால் நிச்சயம் கைகூடும். பணி சுமை அதிகரிக்கும். திருமண பேச்சுவார்த்தைகளில் தடை தாமதம் ஏற்படும். ஏற்கனவே திருமணமான தம்பதியர் இடையே அடிக்கடி கருத்து வேறுபாடு, மனக்கசப்பு ஏற்படும் வாய்ப்பு உண்டு.
ஆகவே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆண்டின் பிற்பாதியில் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். எதிலும் பற்றற்ற மனநிலை இருக்கும். யாரிடமும் சேராமல் தனித்து இருக்கவே விரும்புவீர்கள். சுறுசுறுப்பு இல்லாமல் மந்தமாக காணப்படுவீர்கள். உடல் நலத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய காலம் இது. மேலும் குடும்பத்தில் அல்லது தொழில் செய்யும் இடத்தில் வீண் அவமானங்களை சந்திக்க நேரிடும். கூட்டு தொழில் செய்வோர் கூட்டாளிகளிடம் சற்று கவனமாக இருப்பது நல்லது. பண விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. மேலும் நண்பர்கள் இடமும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. மொத்தத்தில் பிறக்கவிருக்கும் புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்ம ராசியினருக்கு மிகவும் கடினமான காலமாகவே இருக்கும். உங்களின் கஷ்டங்களை தவிர்க்க சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் அங்கு அமைந்துள்ள நவ கிரகங்களையும் வணங்கி வரவும். தினம்தோறும் வீட்டை விட்டு படிப்பிற்காகவோ வேலைக்காகவோ வெளியில் செல்லும் முன் அருகில் உள்ள விநாயகரை வணங்கிவிட்டு உங்களின் அன்றைய நாளை தொடங்குங்கள். மேலும் நம் கஷ்டகாலங்களில் நமக்கு என்றுமே உற்ற துணை நமது குலதெய்வமே ஆகும். ஆகையால் அமாவாசை தோறும் உங்களின் குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்களின் குலதெய்வத்தை மனமுருகி வேண்டி வணங்கி வாருங்கள். நல்லதே நடக்கும்.
துலாம். அன்பான துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலாம் ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. படிப்பு அல்லது வேலைக்காக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்ல விரும்பினால் அதற்கு சரியான தருணம் இதுவே. நீங்கள் தொடும் காரியம் அனைத்தும் பொன்னாகும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். இளைய சகோதரரால் ஆதாயம் உண்டு. திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்கள் உண்டாகும். புத்திர பாக்கியம் உண்டு. எதிரிகளை வெல்லும் ஆற்றல் உண்டு. கடன் பிரச்சனை தீரும். ஆண்டின் பிற்பாதியில் வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு. மாணவர்களுக்கு பொற்காலம் இது. படிப்பில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். போட்டித் தேர்வுகளில் வென்று காட்டும் நேரம் இது. தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். தெய்வ ஸ்தலங்களுக்கு சுற்றுலா சென்று வருவீர்கள். தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாளை வணங்கி வாருங்கள். பிறக்கவிருக்கும் புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான வெற்றி ஆண்டாக அமையும்.
விருச்சிகம். அன்பான விருச்சிகராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிற்பாதியில் படிப்பு அல்லது வேலைக்காக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்ல முயற்சி செய்தால் அது கைகூடும் வாய்ப்பு உண்டு. ஆண்டின் பிற்பாதியில் கோவில், குளம் என ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். குழந்தைகளின் உடல் நலத்தில் கவனம் தேவை. புதிதாக திருமணமானவர்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். திருமண பேச்சுவார்த்தையில் தடை தாமதம் உண்டாகும். திருமணமான தம்பதியரிடையே சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீண் விவாதங்களை தவிர்க்கவும். கடினமாக முயன்றால் தொழிலில் வெற்றியை காணலாம். தொடர்ந்து அமாவாசை தோறும் குலதெய்வ கோவிலுக்கு செல்ல தவறாதீர்கள். தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் சிவபெருமானை வணங்கி வாருங்கள். கஷ்டங்கள் குறைந்து நன்மை உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்யவும், உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும், மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துகள். சுபம்.